சொல்லு.
இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது நாலாயிரத்து மாடு.
நாலாயிரத்து மாடு. ஆனா, மாடு கொஞ்சம் உடசலா இருக்கு, என்ன காரணம்ண்ணே?
இது ஏற்கனவே இந்த மாடு கொஞ்சம் மேய்ஞ்சாலுமே மாடு வளர்ப்பு ஏறாது. ஜெர்சி மாடு வந்து கறவை இருக்க மாடு. இது ஒரு 7 6 இதுவும் கறக்கும்.
7 6 கறக்கும்.
ஆமா.
சரி, ஓகே. இப்போ எவ்வளவு கறை இருக்கு?
இப்போ ஒரு 5 5 இருக்குது.
5 5 10 லிட்டர் பால் இருக்கு.
ஆமா, மாடு ஈனி ஒரு 4 மாசம் ஆயிட்டு.
இது மாடு ஈனி 4 மாசம் ஆயிட்டு, அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகேண்ணே, ஓகேண்ணே. இதுக்கு வந்து என்னென்ன தீவனம் எவ்வளவு அளவுல குடிக்கிய?
இதுக்குமே தவிடு நம்ம காலைல 1.5 கிலோ.
ஆ, சரி.
1 கிலோ குச்சி புண்ணாக்கு.
சரி.
அரை கிலோ பருத்தி விதை.
அரை கிலோ பருத்தி விதை.
ஆமா.
இவ்வளவு குடிக்கிய, அப்படிதானே?
ஆமா.
இது கொஞ்சம் குறைச்சிருவிய, அப்படிதானே? அந்த மாடோட கொஞ்சம் குறைச்சிருவிய.
ஆமா, அதுல இருந்து கொஞ்சம் குறைச்சி. ஆமா.
மாடு செனையா எப்படிண்ணே?
மாடு செனை இல்லை இது.
மாடு செனை இல்ல.
இல்லை.
இது வாங்கின மாடா இல்ல உங்க கண்ணுட்டில உள்ள மாடா?
வாங்கின மாடு தான்.
இது வாங்கின மாடுண்ணா. எத்தனை இதுல வாங்குனீங்க?
இது போன வருஷம் வாங்கின மாடு தான்.
போன வருஷம் வாங்கின மாடு தான். சரி, நம்ம மாடு கொஞ்சம் பொடி மாடா இருக்கு.
ஆமா.
எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே? அண்ணே, இது நாலாயிரத்து மாடு, அப்படிதானே?
இது நாலாயிரத்து மாடு. ஆமா.
சரி, ஓகே. பொடி மாடா நாலாயிரத்து மாடு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
மாடு 2 மாசம் ஆகுது.
2 மாசம் ஆகுது. இப்போ என்னென்ன தீவனங்கள் இதுல குடுக்கிய சொல்லுங்க.
இப்போ நம்ம பருத்தி விதை அரை கிலோ.
பருத்தி விதை அரை கிலோ.
ஆமா.
ஆ.
கோதுமை தவிடு 1.5 கிலோ.
1.5 கிலோ. குச்சி புண்ணாக்கு?
குச்சி புண்ணாக்கு அரை கிலோ.
அரை கிலோ.
ஆமா.
எவ்வளவு பால் கறக்குன்னு சொன்னீங்க?
இது ஒரு 5 5 கறக்கும்.
5 5 10 லிட்டர் பால் கிடக்கு. 10 லிட்டர் பால் கறக்கூடிய மாடுக்கு இவ்வளவு குடுக்கீங்க தீவனம்.
கரெக்ட். ஆமா. எலுமிச்சம்பழமும் இதுக்கு எல்லா மாட்டுக்கும் கொடுக்க மாதிரி நம்ம கொடுக்கணும்.
எல்லா மாட்டுக்கும் கொடுக்க மாதிரி கொடுக்கணும்.
ஆமா, வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா கொடுக்கணும்.
சரி, ஓகேண்ணே.
அப்படின்னா அந்த பிரச்சனையே வராது.
சரி.
நம்ம எலுமிச்சம்பழம் கொடுக்கறதுனால அந்த மாட்டுக்கு எந்த நோயுமே
நோயை அவ்வளோ சீக்கிரத்தில் அட்டாக் பண்ணாது.
வராது. ஆமா.
Okay, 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 okay. இப்போ இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது அஞ்சாயிரத்து மாடு.
அஞ்சாயிரத்து மாடு. மாடு இனி எவ்வளவு நாள் ஆகுதுண்ணே?
மாடு இனி இது ஒரு 7-8 மாசம் ஆயிட்டு.
7-8 மாசம் ஆகுது. சரி, ஓகே. இந்த மாட்டுக்கு வந்து இப்போ கறவை எவ்வளவு இருக்குண்ணே?
இப்போ ஒரு 4 3 இருக்கும்.
4 3 இருக்கு, 7 லிட்டர் பால்.
ஆமா.
இதுக்கு எப்படி தீவன அளவுகள் கொடுக்கீங்க? கரெக்டா சொல்லுங்க.
இதுக்கு ஒரு அரை கிலோ பருத்தி விதை.
அரை கிலோ பருத்தி விதை.
1 கிலோ கோதுமை தவிடு.
1 கிலோ கோதுமை தவிடு. வேற?
அரை கிலோ குச்சி புண்ணாக்கு.
அரை கிலோ குச்சி புண்ணாக்கு. இது வந்து டெய்லி வந்து காலைல சாயங்காலம் குடிக்க, அப்படிதானே?
ஆமா.
இது வந்து பால் கம்மியா இருக்க மாட்டேன், கொஞ்சம் குறைச்சிருக்க, அப்படிதானே?
ஆமா.
என்ன ரீசன் காண்டி குறைக்கணும்ண்ணே?
பால் கம்மியா இருக்கறனால நம்ம ரொம்ப கூட்டி போடலாம்.
கூட்டி போறோம்னா நமக்கு லாபம் கிடைக்காது, அப்படிதானே?
ஆமா, லாபம் இல்ல, மேக்சிமம் அதை குறைச்சி போட்டாலே போதும்.
போதும். ரொம்ப அதிகமா கொடுத்தாலும் அந்த கறவை ஏறாது, அப்படிதானே?
ஏறாது, அதே கறவை தான் இருக்கும். அந்த 4 3 தான் இருக்கும்.
அதே கறவை தான் இருக்கும். ஏன்னா நாலாயிட்டாலும் அந்த கறவை வந்து ரிட்டர்ன் மேல ஏறாது, அப்படிதானே?
நம்ம நாலாயிட்டுனா ஏறாதுல்ல.
ஓ, இது எத்தனை லிட்டர் பால் கறக்கூடிய மாடு அந்த மாடு?
இது ஒரு 6 5 கறக்கக்கூடிய மாடு.
6 5 கறக்கூடிய மாடு.
ஆமா.
சரி, ஓகேண்ணே. இது சென மாடுங்களா இல்ல எப்படி?
இது மாடு ஈனி ஒரு 4 மாசம் இருக்கும்.
4 மாசம் இருக்கும்.
ஆமா.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. இந்த மாடுக்கு வந்து எவ்வளவு தீவனம் கொடுக்குறீங்க, என்னெல்லாம் கொடுக்குறீங்க, அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
இதுக்கு வந்து நம்ம குச்சி புண்ணாக்கு ஒரு அரை கிலோ.
குச்சி புண்ணாக்கு அரை கிலோ கொடுக்குறீங்க.
ஆமா.
ஓகே, அரை கிலோ. இது கரெக்டா அரை கிலோ இருக்கும், அப்படிதானே?
ஆமா.
அரை கிலோ குச்சி புண்ணாக்கு. ஃபர்ஸ்ட் போட்டது பருத்தி விதையா?
அப்புறம் பருத்தி விதை.
பருத்தி விதை எவ்வளவு போட்டீங்க?
பருத்தி விதை ஒரு அரை கிலோ போடணும்.
அரை கிலோ போடணும்.
ஆமா.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் கோதுமை தவிடு ஒரு 2 கிலோ போடணும்.
கோதுமை தவிடு 2 கிலோ போடணும்.
ஆமா, ஆமா.
இவ்வளவு வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கூடிய மாடு சொன்னீங்க?
இது ஒரு 6 5 கறக்கும்.
6 5 கறக்கூடிய மாடுகள்.
ஆமா.
சரி, ஓகேண்ணே. மினிமம் பாத்தீங்கன்னா எல்லாருமே பேஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க, நீங்க வந்து தண்ணியா கலக்கி வைக்கிறீங்க, என்ன ரீசனுக்குண்ணே?
நம்ம அப்படியே வச்சு பழகியாச்சு. கட்டியா வைக்கணும்னாலும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பு இல்லை. இது எலுமிச்சம்பழம் வைக்கணும்.
எலுமிச்சம்பழம் நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் புளிஞ்சு விட்டா அந்த மடு வீக்கம் அந்த பிரச்சனைகள் வராது.
ஓ, மடி வீக்கம் அந்த மாதிரி பிரச்சனை வராதுண்ணே.
ஆமா,
புளிஞ்சு மட்டும் விட்டா போதுமா, தோலோட கொடுக்கணுமாண்ணே?
புளிஞ்சு கொடுத்தாலே போதும்.
புளிஞ்சு கொடுத்தாலே போதும்.
ஆமா,
ஒரு எத்தனை நாளைக்கு ஒருக்க கொடுப்பீங்க?
வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்தா போதும்.
வாரத்துக்கு ஒரு நாள் கொடுப்பீங்க.
ஆமா.
காலையில இப்படிதான் இற வைப்பீங்களா, சாயங்காலம் இப்படிதான் இற வைப்பீங்களா?
காலையிலயும் இப்படிதான் வைக்கிறது.
கறவை எத்தனை மணிக்குண்ணா நமக்கு?
காலையில 7:30, சாயங்காலம் 6:30.
சாயங்காலம் 6:30. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
நம்ம ஏரியால இப்போ 40 ரூபாய்க்கு விற்காங்க.
40 ரூபாய்க்கு விற்காங்க. இந்த மாடு நீங்க வாங்கின மாடா இல்ல வீட்டுல உள்ள மாடா?
ஆமாம், இது வாங்கின மாடு தான்.
இது வாங்கின மாடு தானே.
ஆமாம்,
இப்போ வந்து இப்போ எல்லாம் முன்ன நேரத்துல வாங்குனீங்களா, இப்போ தான் வாங்குனீங்களா?
இது வாங்கி நம்மகிட்ட 2 வருஷம் ஆயிட்டு.
2 வருஷம் ஆயிட்டு.
ஆமாம், இப்போ
நீங்க அழகா பேசுனீங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாடு வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கும், இந்த மாட்டுக்கு எவ்வளவு அடர் தீவனம் கொடுக்கணும்ண்ணே?
இந்த மாட்டுக்கு நம்ம டெய்லி ஒரு 4 கிலோ கொடுக்கணும்.
4 கிலோ.
2 கிலோ கோதுமை தவிடு, 2 கிலோ குச்சி புண்ணாக்கு, ஒரு கிலோவாவது பருத்தி விட்டா கொடுக்கணும்.
பருத்தி விட கொடுக்கணும்.
ஆமாம், இது ஒரு 7-6 கிடக்குண்ணே.
இது எத்தனை லிட்டர் பால் கறக்கு இந்த மாடு? 7-6 கறக்கு.
ஆமாம்,
சரி, ஓகேண்ணே. இப்போ கொடுங்க, மாட்டுக்கு என்னெல்லாம் கொடுக்க போறேன்னு பார்ப்போம். இது என்னது?
இது கோதுமை தவிடு.
இது எவ்வளவு இருக்கும்?
இது 1 கிலோ இருக்கும்.
1 கிலோ இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், தண்ணியில தான் போடுவோம்.
1 கிலோ போட்டாச்சு. தண்ணி கலந்தான் போடுவீங்கண்ணே. சரி, ரைட்டு. அடுத்து
அடுத்து குச்சி புண்ணாக்கும் பருத்தி விட்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது ஒரு மாட்டுக்கு ஒரு அரை கிலோல இருந்து 3/4 கிலோ வரை விழும்.
இது எவ்வளவு எடுப்பீங்க? ரெண்டு சேர்த்தா இல்ல மொத்தத்துலயா?
ரெண்டும் சேர்த்து.
ஓ, ரெண்டு சேர்த்து 3/4 கிலோ கிட்ட விழுவோண்ணே.
ஆமாம்,
3/4 கிலோ விழும். பருத்தி விட நனையாம அப்படி போடலாமா?
போடலாம், ஒன்றும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாதுண்ணே.
ஆமாம்,
சரி, ஓகே. அடுத்து அந்த எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சிருக்கிய?
எலுமிச்சம்பழம் வாரத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழம் போட்டால் அந்த மடு வீக்கம் பிரச்சனையே வராது.
மடு பிரச்சனை. அதுக்கு எலுமிச்சம்பழத்தை காட்டுங்க. பெரிய பழமா தான் கொடுக்கணுமோ?
நல்லா பெரிய பழமாக தான் கொடுக்கும்.
பெரிய பழமா தான் கொடுக்கணும்.
ஆமாம், இது ஒரு 7-6 இருக்கும்.
இப்போ வந்து 7-6 இருக்கும். அப்போ வந்து 13 லிட்டர் பால் இருக்கு அப்படிதானே?
ஆமாம்,
இந்த மாட்டுக்கு எப்படி தீவனம் கொடுப்பீங்க, என்ன கணக்கு சொல்லுங்க.
இதுக்கும் 2 கிலோ கோதுமை தவிடு,
2 கிலோ கோதுமை தவிடு, வேற
பருத்தி விதை ஒரு அரை கிலோ,
பருத்தி விதை அரை கிலோ. அடுத்து குச்சி புண்ணாக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமா கொடுக்கணுமோ?
அப்புறம் குச்சி புண்ணாக்கு ஒரு கிலோ போடணும். ஆமாம்,
எதனால மற்ற தீவனத்தோட இதான் கூட கொடுக்கணும்னு சொல்றீங்க?
இப்போ பால் நமக்கு ஈன புதுசுல கொஞ்சம் கூட கொடுக்கணும், ஒரு பால் கொஞ்சம் கம்மியான வரை குறையா கொடுத்துக்கலாம்.
குறைய கொடுத்துக்கலாம். அப்போ அந்த ஈன உடனே அந்த ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் அதிகமான தீவனம் கொடுக்கணும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், இதுக்கு இந்த மாட்டுக்கு டெய்லி கொஞ்சம் தேங்காவும் போட்டுட்டு இருக்கோம்.
தேங்காய் போடணுமோ? தேங்காய் எவ்வளவு போடுவீங்க? ஒரு தேங்காவா இல்ல அரை முறியா?
ஒரு தேங்காய் போட்டால் போதும். ஒரு தேங்காய் போட்டால் போதும்.
ஒரு தேங்காய் டெய்லி போட்டா போதும்ண்ணே.
ஆமாம், தோலோட திங்காது, புளிஞ்சு விட்டுட்டா போதும், அதை பாட்டுக்கு குடிச்சிடும்.
அது பாட்டில் கொடுத்துருங்க. மடி நோய் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனையே வராதோ?
வராது வராது, லேசில் வராது.
லேஸ்ல வராதுண்ணே.
ஆமாம்,
எப்பவுமே புளிஞ்சு விட்டுறீங்கண்ணே. இது எத்தனை லிட்டர் பால் கறக்க சொன்னியா மாடு சொன்னீங்க?
எப்போ வாரத்துக்கு இது ஒரு 7-6 கறக்கும்.
7-6 கறக்கும். அப்புறம் என்னாச்சு? 13 லிட்டர் கறக்கூடிய மாடு.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ கொடுத்தாலே போதும்.
இவ்வளவு கொடுத்தாலே போதுமா? இவ்வளவு கொடுத்தாலே போதும்.
என்ன கூடுதல் தண்ணி குடிக்கினா கூட 1 கிலோ கோதுமை அள்ளி போட்டு கொடுத்துக்கலாம்.
கோதுமை தோட கொஞ்சம் போட்டுக்கலாண்ணே.
ஆமாம், நாங்கள் எப்பவுமே ஒரு 2 கிலோ கொடுத்துருவோம் மாட்டுக்கு.
சரி, ஓகே. இது எவ்வளவு செலவாகும் மொத்தத்துல?
இது மொத்தத்தில் ஒரு மாட்டுக்கு எப்படின்னாலும் ஒரு நாளைக்கு நல்லா கொடுக்கும்போது 100 ரூபா ஆயிரும்.
100 ரூபாய். ரெண்டு நேரம் சேர்த்து சொல்லுங்களா, ஒரு நேரம் சொல்றீங்களா?
ஒரு நேரத்துக்கே 100 ரூபா.
ஒரு நேரத்துக்கு 100 ரூபாய் ஆயிரும்ண்ணே.
ஆமாம்,
இது கோதுமையோட கூட 1 கிலோ போடுதீங்களோ?
நம்ம கோதுமை தவிடு போட்டு தான் ஆகணும்.
போட்டுதான் ஆகணும்ண்ணே.
போட்டால் தான் பால் இருக்கும்.
ஒரு நாளைக்கு 2 கிலோ. இப்போ 2 கிலோ போட்டிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், 2 கிலோ போட்டுருவோம்.
2 கிலோ போட்டிருக்கே. எல்லாருமே அடர் தீவனம் வந்து பாத்தீங்கன்னா கட்டியே கொடுப்பாங்க. நீங்க வந்து தண்ணி ரொம்ப கலந்து குடிக்கல, என்ன காரணம்ண்ணே?
அடர் தீவனம் அது வந்து சில ஆளுக்கு ஒரு நேரம் அடர் தீவனம், அதுக்கப்புறம் பச்சை தண்ணி கொடுப்பாங்க.
சரி.
குச்சி புண்ணாக்கு போட்டு. நாங்க அப்படி இல்லை, ஒரே நேரத்துல கோதுமை தவிடு 2 கிலோ, பருத்தி கொட்டை அரை கிலோ, குச்சி புண்ணாக்கு 1 கிலோ கணக்கு கொடுத்துருவோம்.
ம். 1 கிலோ கணக்கு கொடுத்துருவிய பால் கறக்க மாட்டுக்கு.
ஆமாம்,
எப்போதுமே காலமே இப்படி இந்த மாட்டை கொடுத்துருவீண்ணே?
ஆமாம், காலையில ஒரு 8:30 9 மணிக்கெல்லாம் கொடுத்துருவோம். அப்புறம் சாயங்காலம் 4 மணிக்கும் அதே மாதிரி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி கொடுத்துருவிய.
பகலில் உங்களுக்கு தென்னை மரத்து கிணல்லே கிடக்கும்.
ம்.
சூப்பர் நேப்பியரில் ஒரு 25 கிலோ கண்டிப்பாக எல்லா மாட்டுக்குமே கொடுத்துருவோம்.
ம். 25 கிலோ கொடுப்பிய.
25 கிலோ எல்லா மாட்டுக்கும்.
வைக்கல் எவ்வளவு கொடுப்பிய?
வைக்கல் சாயங்காலம் நம்ம செட்டுக்கு வந்த பிறகு ஒரு மாட்டுக்கு 6லேருந்து 7 கிலோ வரை கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே.
ஒரு கெட்ட உழைச்சா நம்ம ஒரு 5 மாட்டுலேருந்து 6 மாட்டுக்கு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். சரி, ஓகே. காலம் எத்தனை மணி தண்ணி வைப்பிய? சாயங்காலம் எத்தனை மணி தண்ணி வைப்பிய?
காலையில் 8:30, சாயங்காலம் 4:30.
4:30. கறவை எத்தனை மணிக்கெல்லாம் காலைல?
கறவை காலையில நம்ம 7:30க்கு கறப்போம்.
ம்.
சாயங்காலம் 6, 6:15க்கு கறப்போம்.
6:30, 6:15க்கு கறந்துருவீண்ணே.
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே. எல்லாமே மிக்ஸ் ஆயிட்டேனே. பருத்தி விதை வந்து ஊற வச்சு கொடுத்தா செமிக்குன்னு சொல்றாங்க, அப்படிலாம் எதுவும்?
எல்லாம் மிக்ஸ் ஆகி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்து ஈனுத மாட்டுக்கு தான் நம்ம ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடியே டெய்லி 1 கிலோ நனையாச்சு ராத்திரி நனைய போட்டால் காலையிலே ஒரு 7 மணி 8 மணிக்கு கொடுத்தா அது நல்லது.
ம். நல்லது. ஓகே.
மற்றபடி சும்மா சும்மா கொடுத்தாலே ஒன்றும் செய்யாது.
மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி கொடுத்தல ஒன்றும் செய்யாது.
ஆ
இப்போ அடுத்த மாடு கொடுக்க போறீங்களோ?
ஆமாம், அடுத்த மாட்டுக்கு கொடுக்கணும். குடிக்கணும்ல.
தண்ணி கொடுக்கணும். எலுமிச்சம்பழம் புளிஞ்சிருந்தே?
ஆமாம், எலுமிச்சம்பழம் புளிஞ்சு தான் விடணும்.
ஆ, சரி சரி சரி.
எலுமிச்சம்பழம் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக புளிஞ்சு விட்டுருவோம்.
புளிஞ்சு கண்டிப்பா விட்டுறீங்கண்ணே.
ஆமாம், விட்டாச்சுன்னா மடு விற்க பிரச்சனை வராது.
இப்போ நல்லது அப்படிதானே? மடிவிக்க பிரச்சனையே வராது.
வராது. இது வரைக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது.
சரிண்ணா, இப்போ எல்லா மாடும் இப்போ 5 மாடு இருக்கு. 5 மாடுமே இதே மாதிரி தான் தண்ணி குடிக்குமா, இல்ல சில மாடு அடர் தீவனம் சாப்பிடுமா? எப்படி?
எல்லா மாடும் சில மாடு முக்கி குடிக்கும், சிலது நம்ம கலக்கி விட்டாலே சும்மாவே குடிச்சோம்.
சும்மாயே குடிக்கணும்.
ஆமாம்,
சில மாடு பச்சை தண்ணி மட்டும் தான் குடிக்கும். அதுக்கெல்லாம் என்ன செய்ய?
அது குச்சி புண்ணாக்கு போட்டு பழகிட்டா அது ஆட்டோமேட்டிக்கா.
பழக்கத்துக்கு என்ன பண்ணணும் நம்ம?
அது அடர் தீவனம் மாதிரி தான், தண்ணி கூட்டி வைக்காம கம்மியாக வைக்கணும்.
கம்மியா வைக்கணும்.
ஒரு 2 லிட்டரு 3 லிட்டர் நினச்சி கொஞ்சம் பருத்தி கொட்டை
பேஸ்ட் மாதிரி வைக்கணும்.
புண்ணாக்கு போட்டு வச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தின்னும்.
ஆட்டோமேட்டிக்கா சாப்பிட்றோம்.
ஆமாம், புண்ணாக்கு டெய்லி போடுவோம். இன்னைக்கு புண்ணாக்கு நான் வாங்கலை, அதனால பருத்தி கொட்டை போடுறோம்.
ஆ,
இல்லைன்னா டெய்லி அரை கிலோ புண்ணாக்கு, காலைல அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ போடுவோம்.
புண்ணாக்குன்னா கடலை புண்ணாக்கு.
கடலை புண்ணாக்கு.
கடலை புண்ணாக்கு எப்பவும் போடுவீங்கன்னா?
கடலை புண்ணாக்கு முந்தின நாள் நனையாச்சு, மறுநாள் காலைல மாட்டுக்கு தண்ணி வைக்க மாடு வைக்காது,
ஆ ஆ. மாடு அவ்வளோ குடிச்சுன்னா ஒரு தண்ணி வைக்கலையானே? ஒரு மடை கூட தண்ணி இல்லையே.
குடிச்சிரும்.
கிளியரா குடிச்சிருவோண்ணே. ஓ,
மாடு நம்ம கரெக்டான தீவனம் போட்டாச்சுன்னா வைக்காது.
ஏன்னா சில மாடு குடிக்க மாட்டேங்களா? இப்போ சில மாடு வந்து இப்போ எப்படி சொல்லணும்னா உடம்பு சரியில்லாத டைம்ல மாடு வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியா குடிக்கும்.
ம்,
நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
தண்ணி கம்மியாக குடிக்கிறதுனாலே மாட்டுல பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஓ, நம்ம அப்போ அதை கண்டுபிடிச்சிடணும்ண்ணே.
அது நம்மளுக்கு தெரியும். பால் கறக்க பால் குறையும், அடுத்தால அந்த மாடு யாரும் அள்ளி திங்காது.
ஆ, யாரா அள்ளி திங்காது. ஆ,
ஆமா, அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நம்ம கண்டிப்பா அந்த மாட்டுக்கு பிரச்சனை இருக்குங்கிறத இது பண்ணி ஆமா கட்டிட்டு வா.
ஏதோ பிரச்சனை இருக்கு, கண்டுபிடிச்சிடணும். வெளியே கொண்டு கட்ட புரியல மாடோ.
ஆமா, இது காங்கேயம் கிராஸ்,
காங்கேயம் கிராஸ் தானே, ஒரிஜினல் கிடையாது அப்படிதானே?
ஒரிஜினல் இல்லை.
இது எத்தனை ஐத்து மாடுங்கண்ணே?
இது தலையத்து.
இது தலையத்து மாடு.
ம்,
இது மாடு இனி எவ்வளவு நாள் ஆகுதுண்ணே?
மாடு இனி ஒரு 10 மாசம் ஆயிட்டு.
10 மாசம் ஆயிட்டு.
ஆமா.
மாடு இப்போ சனையா இருக்கு அப்படிதானே?
ம், ஆமா.
சரி, ஓகே. இந்த மாட்டுக்கு என்ன அளவுல தீவனம் கொடுக்கீங்க, எப்படி என்ன?
1 கிலோ கோதுமை தவிடு,
1 கிலோ கோதுமை தவிடு,
அரை கிலோ பருத்தி கொட்டை,
பருத்தி விதை,
குச்சி புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ இருந்து அரை கிலோ வரை போட்டுக்கலாம்.
குச்சி கிலோ கால் கிலோ இல்லாட்டா அரை கிலோ போடுவீங்க அப்படிதானே?
ஆமாம்,
இது எலுமிச்சம்பழம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்கணும்,
சென மாட்டுக்கு எலுமிச்சம்பழம் கொடுக்கலாமாண்ணே?
கொடுக்கலாம். ஒன்றும் ஒன்றும்
ஒன்றும் செய்யானே, எந்த பிரச்சனையும் இல்லை. பால் தரையெல்லாம் எப்படி சொல்றாங்க, எப்படி அது?
அதெல்லாம் ஒன்றும் இது வரைக்கும் நமக்கு அந்த ஃபால்ட்டே வரல,
உங்களுக்கு எந்த விதமான ஃபால்ட்டே வரலண்ணே?
வரல.
Okay okay. இப்படிதான் எல்லா மாட்டுக்கும் தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மாடு எவ்வளவு பால் கறக்கோ அதுக்கு தக்கன கொடுக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், இல்லை, ஆமாம், அது தக்கன அப்படிலாம் கிடையாது.
ஈத்த பொறுத்தெல்லாம் கொடுக்கல அப்படிதானே?
நம்ம பால் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும்.
அப்படிலாம் கிடையாது. ஆ சரி,
அப்படி இல்லட்டா குறைச்சி கொடுத்தா போதும்.
குறைச்சு கொடுத்தா போதும். சரி, இப்போ மாடு வந்து ஒரு மாடு இப்போ 10 லிட்டர் கறக்கூடிய மாடு 12 லிட்டர் கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்,
கறக்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து தீவனம் அதிகமா கொடுத்தா கறக்குமா?
ஆமாம், கறக்க தான் செய்யும்.
கறக்க தான் செய்யணும்.
தீவனம் வந்து புண்ணாக்கு 1 கிலோ கொடுக்கணும். அதுக்கு 2 கிலோ கோதுமை தவிடு, 1 கிலோ பருத்தி விதை.
ஆ ஆ 1 கிலோ பருத்தி விதை. சில மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு தீவனம் கொடுத்தாலும் அது பால் ஏற மாட்டேங்க.
ஆமாம்,
அப்ப அதுக்கு என்ன செய்ய?
அப்படி மாட்டுக்கு அரை கிலோ பருத்தி விதை, 1 கிலோ கோதுமை தவிடு குறைச்சி அதில்.
ஆ சில மாடு உடம்பு பொறுத்து தான் பால் கறக்குன்னு சொல்றாங்க, அது எப்படிண்ணே?
அது வந்து கொஞ்சம் மாடு கட்டியான மாட்டில் வந்து பால் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நைஸ் தோல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பால் அதிகமாக கறக்கும்.
ம். ஓ, இன்க்ரீஸ் ஆகாத மாட்டுக்கு மட்டும் அதிகமா இற வைக்க சொல்றீங்க, இல்லைன்னா வேண்டாம்னு சொல்றீங்க அப்படிதானே?
ஆமாம், நம்ம அதிகமாக வச்சாச்சுன்னா அதுக்கு தக்கன கறவை இருந்தால் வச்சா போதும், இல்லைன்னா அதில் பாதியை குறைச்சி வச்சா போதும்.
பாதி குறைச்சி வச்சா போதும்.
எந்த தீவனம்னாலும் சரி, பருத்தி ஓட்டினாலும் சரி, நம்ம கோதுமை தவிடுனாலும் சரி, மற்ற மாட்டுக்கு நம்ம 2 கிலோ கொடுத்தா இதுக்கு 1 கிலோ கொடுத்தா போதும்.
ஓகே
அவ்வளோ.
ஓகேண்ணா ஓகேண்ணா சரிங்கண்ணா. மாடு வாங்கும்போது நம்ம ஜெர்சி மாடு வாங்கணுமா ஹெச்எஃப் மாடு வாங்கணுமாண்ணே?
ஹெச்எப் மாடு பால் கூடுதல் இருக்கும், மடி வீக்கம் அந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும்.
ம். ஓகே.
ஜெர்சியில் அதிகமாக வராது.
ஜெர்சியில் அந்த அளவு வராது.
ஆமாம், வாரத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழமும் கண்டிப்பாக கொடுக்கணும் இந்த மாட்டுக்கு.
ஓகே. ம். கண்டிப்பா கொடுக்கணும். கண்டிப்பா ஃபாலோ பண்ணாதான் பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
அதில் பண்ணால் மடி வீக்கம் அந்த பிரச்சனை வராது.
Okay okay okay. ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்துருவீங்களே?
அதனால் நாங்கள் ஆமாம், ஒரு எலுமிச்சம்பழம் கொடுப்போம்.
சரி, இந்த கால்சியம்லாம் கொடுப்பீங்களா எப்படி? இந்த சுண்ணாம்பு சத்து இதெல்லாம்?
கால்சியம்லாம் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு பாட்டில் கொடுக்கணும் கண்டிப்பாக.
ஆ கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஊற்றிட்டு தான்.
வாங்கி ஊத்திட்டு தான் கிலோ. ஓ, 2 மாசத்துக்கு ஒருக்கே கொடுக்கணுமா?
ஆமாம், அரை லிட்டர் கொடுத்தா
1 லிட்டரா அரை லிட்டரா? அரை லிட்டர் கொடுத்தா போதும். கரெக்டா கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து மாடு வந்து கால்சியம் பிரச்சனை, மாடு இந்த படுத்து எந்திக்க மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளே வராது.
கரெக்டாக கொடுத்தா அந்த மாடு கால்சியம் பிரச்சனை வராது. வராது வராது. மேக்சிமம் பருத்தி விதை ஒரு மாசத்துக்கு நம்ம எப்படினாலும் ஒரு 4 கிலோ கொடுத்துட்டோம்னாலே அந்த கால்சியம் பிரச்சனை மேக்சிமம் வராது.
வராதுண்ணே, மேக்சிமம் வராது. ஓகே.
நம்ம சில ஆளுக்கு பருத்தி விதையே கொடுக்காது.
ஒரு ஆ
அதனால அந்த மாடுகள் அப்புறம் இறதுங்கிறதுல இருந்து எல்லாமே ஃபால்ட் ஆகும்.
ஃபால்ட் ஆக தான் செய்யணும்.
ஆ, கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பா வந்து பருத்தி விதை கொடுக்கணுண்ணே. பருத்தி விதை என்ன ரேட்? 40 ரூபாயா வருது?
80 ரூபா வரும்.
80 ரூபா வரும்னா ரேட் கூட்டிட்டேனே. ஓகே ஓகே ஓகேண்ணா.